எனதருமை maars media நேயர்களே, உங்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கண்டிப்பாக கிடைக்கணும், பிரச்சனைகள் குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்து உங்களோட கமெண்ட்ஸில் உங்களோட சந்தேகத்தெல்லாம் கேளுங்க. உங்களோட சந்தேகத்தை தினப்பலன் கொடுக்குறோம்ல, அதுலேயே உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். பதிவை நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்கள் கேள்விக்கு உண்டான பதிலை நான் வந்து உங்களுக்கு தினப்பலனில் கொடுத்துட்றேன். நீங்கள் டெய்லி தினப்பலன் பார்க்கும்போதே உங்களோட சந்தேகத்துக்கு உண்டான விட உங்களுக்கு கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு, அது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உத்வேகத்தை கொடுக்கும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அவர் தான். இந்த உலகம் எங்கின்றிருக்குன்னு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சில தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். அது ஒரு தனியாக ஒரு பதிவு போடுறேன். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கதிர்வீச்சுக்கள் உண்டுன்னு தெரியும். ஆனால் அந்த கதிர்வீச்சுக்கள் நம்மளை எப்படி வந்து அடையிறதுங்கிறத பற்றி உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். ஆக இந்த சுக்கிர பகவான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறவர். ஆயிரம் பிரச்சனைகள் நமக்கு இருக்கும், அதெல்லாம் மாத்துறவர் இவர் தான். கொஞ்ச நேரம் அப்படி சந்தோஷம். அதாவது ஒருத்தன் பெரிய கஷ்டத்தில் இருக்கான், ஒரு மரக்கிளையில தொங்கின்னு இருக்கான், கீழே பாம்பு இருக்குது, அங்கே புலி இருக்குது, ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கான். அப்போ ஏதோ ஒரு இதில் மேலேருந்து ஒரே ஒரு சொட்டு தேன் வந்து அவனோட நாக்கில் விழருது. அந்த ஒரு க்ஷணம் அவன் வந்து சந்தோஷப்படுறான், ஆஹான்னு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த கிளையை விட்டுட்டான் அப்படின்னா கீழே விழுந்து பாம்புக்கு இரையாகணும், சரி இந்த பக்கம் வந்தால் புலிக்கு இரையாகணும், இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் அந்த ஒரு துளி தேன் வந்து அவனுக்கு சந்தோஷம். அந்த துளி தேன் தான் சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் அவன் மீண்டு வர்றது அடுத்தது, அது பகவானோட கையில் இருக்குது. ஆக இந்த சுக்கிர பகவான் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தனுசு ராசியில் இருபத்தஞ்சி நாள் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா சூரிய பகவானுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள் சந்திரன், நிலா. அடுத்தது பக்கத்தில் இருக்கிறது புதன். டக்கு டக்குன்னு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் டக்கு டக்குன்னு மாறின்னு இருப்பார். சில சமயம் அஸ்தங்கம் ஆயிடுவார். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிட்டு அஸ்தங்கம் ஆயிடுவார். அடுத்தபடியாக சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நமக்கு அற்புதமான ஒரு பலன்களை கொடுத்துட்டே இருப்பார். அவர் தான் மாதம் மாதம் வர்றவர், மாறிண்டே இருக்கிறவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தைந்து நாட்கள் தனுசு ராசியில் இருந்துட்டு நம்மளுக்கெல்லாம் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, பாக்கியாதிபதி. அற்புதம். உங்களுக்கு ராசிநாதன் சனீஸ்வர பகவான். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி. இந்த ராசிநாதன் உங்களை வேலை செய்யறதுக்கு அனுமதிப்பார். ஏய் பக்காவாக வேலை செய் அப்படின்னு. இந்த பக்காவாக நீங்கள் வேலை செய்கிறதுனால இந்த தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிற அந்த குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை வருமானமாக கொடுத்துட்டுருப்பார். அதனாலே பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா சொந்த வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். நைன்டி நைன் பர்சன்ட் கண்டிப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா அவங்களோட சுய ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். மற்றபடி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு உயர்வான ஒரு அமைப்பு தான் இருக்குது. அந்த அமைப்புன்னு பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் சுகாதிபதி, பாக்கியாதிபதி. என்னதான் சொத்து சேர்க்கை எல்லாமே இருந்தாலும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியதை இருந்தால் தான் அது ஃபுல்ஃபில் ஆகும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சுகாதிபதி, பாக்கியாதிபதி. இது வரைக்கும் உங்களை ஜீவனஸ்தானத்தில் இருந்துட்டு பொறுப்பு நிறைய கொடுத்தார். இதை செய், அதை செய், இதை செய்யு. வேலையிலையும் பார்த்திங்கன்னா நேரங்காலம் தெரியாமல் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. பயங்கரமாக டைமே இல்லை. என்ன சில பேருக்கு பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் கூட கெட்டு போயிருக்கு. என்ன ஆனாலும் ஒரு சந்தோஷமாக அந்த வேலையை நீங்கள் எடுத்து செஞ்சதுனாலே அற்புதமான பலன்கள் இப்போ இருக்குது. என்னென்னா இந்த சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகி லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பதினோராம் இடம் சுகாதிபதி பாக்கியாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றது அற்புதமான பலன்கள். ஒரு முன்னேற்றம் வருதா இல்லையான்னு பாருங்க. நீங்கள் ஜீவனஸ்தானத்தில் இருந்தபோது உழைச்ச உழைப்புக்கு இப்போ உங்களுக்கு பலன் அருமையாக கிடைக்கும். அதேமாரி கணவன் மனைவி அப்படிங்கும்போது சின்ன சின்ன ஊடல்கள் உரசல்கள்லாம் இருந்தது, சின்ன சின்னது தான். அதெல்லாம் இப்போ சமாளித்து அற்புதமான ஒரு அந்யோன்யம் கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்குங்க. அதேமாரி குடும்ப உறவுகள் சில பேர் வந்து கொஞ்சம் உங்ககிட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இப்போ அண்டர்ஸ்டாண்டிங்காக உங்ககிட்ட வந்து வழியை வந்து உறவு கொள்வார்கள். ஆஹா, இவங்க வந்து நம்ம இவ்வளோ நாளாக இவரை விட்டுட்டோம், அதனால் நம்ம சாரி சொல்லிட்டு நம்ம இவங்களோட சேர்ந்துக்கலாம்னு வருவாங்க. நீங்களும் பெருந்தன்மையோடு அவங்கள மன்னித்து அவங்களையும் குடும்ப உறுப்பினர்களாக ஆக்கிப்பீங்க. அதனாலேயே குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடை கிடைக்கும். அதாவது புதுசாக வேலை தேடுறாங்க அப்படின்னா அவங்க இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம், நல்ல வேலை கிடைக்கும். அவங்க எதிர்பார்த்த சம்பளத்தோடு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. சரி, ஏற்கனவே வேலையில் இருக்கோம் சார், எங்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் கடுமையான உழைப்பாளிகள் அப்படிங்கிறனால உங்களுக்கு உண்டான உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம்னு பார்த்திங்கன்னா இப்போ அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. நல்லா நடக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பகவான் அள்ளி அள்ளி தான் கொடுப்பார். அதனாலே தொழில் வியாபாரம்னு பார்த்திங்கன்னா லாபகரமாகத்தான் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதேமாதிரி சில பேர் வந்து திட்டம் போட்டிருக்கீங்க, புதுசாக வே ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு, அது ஏதோ சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள்லாம் இருந்திருக்கு, அதெல்லாம் இப்போ விலகும். புதுசாக தொழில் தொடங்குறவங்க தாராளமாக தொடங்கலாம். இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். மற்றபடி இந்த ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். இதனாலே கொஞ்சம் உங்களுக்கு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. எந்த ஒரு வேலையை எடுத்தாலுமே குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, எப்போவுமே ஒன்றும் இல்லை, வெறும் வண்டி எடுத்திங்கனாலே ஒரு குழப்பம் இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு வண்டியை வெளியில் எடுக்கும்போதே ஒரு குழப்பம் இருக்கும் உங்களுக்கு, தேவையில்லாத குழப்பம். அதனால் கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் வந்து அன்வான்ட் இது கஷ்டம், அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. மற்றபடி இந்த சனீஸ்வர பகவானும் ஜென்மராசியில் இருக்கார். என்ன குரு பகவான் பார்த்திங்கன்னா சகாயஸ்தானமாக மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடத்துல இருந்தாலும் முயற்சி கண்டிப்பாக பண்ணணும். முயற்சி பண்ண பண்ண தான் குரு பகவான் அனுசரணையாக இருப்பார். அதுக்கு உண்டான வருமானம் வரும். சாதாரணமாக நீங்கள் அற்புதமான பலன்களை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறார். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையிலேயே பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷத்தை வாரி வழங்குறவரே இந்த அசுரகுரு சுக்கராச்சாரியார் தான். இந்த சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்போ இந்த நேரத்தெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். வருமானம் கிடைக்கும்போது கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. அதேமாதிரி உங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு, அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ குறையும், ஏன் மறையும்னே சொல்லலாம். மற்றபடி இந்த லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவான் அற்புதமான பலமான ஒரு வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.